ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய பாடத்தில் நாம் தரம் 10க்கான சுற்றளவு பாடம் தொடர்பாக பார்ப்போம். ஆகவே குறித்த தரம் 10க்கான சுற்றளவு பாடத்தில் முக்கியமாக இரு விடயங்களினை பார்க்க வேண்டும். அதாவது ஆரைச்சிறைகளின் சுற்றளவு மற்றும் ஆரைச்சிறைகளை கொண்ட கூட்டுத்தள உருக்களின் சுற்றளவு. எனவே நாம் முதலாவதாக ஆரைச்சிறைகளின் சுற்றளவு தொடர்பாக பார்ப்போம். முதலாவதாக நாம் ஆரைச்சிறை என்றால் என்ன என்பதனை பார்ப்போம். ஆரைச்சிறை என்றால் இரு ஆரைகளையும் ஒரு வில் பகுதியும் கொண்ட பகுதியே ஆரைச்சிறை ஆகும். சுற்றளவு என்றால் சுற்றியுள்ள அளவு. ஆகவே குறித்த ஆரைச்சிறையின் சுற்றளவினை காண வேண்டும் என்றால் குறித்த இரு ஆரைகளுடன் குறித்த வில் பகுதியை கூட்டினால் ஆரைச்சிறைகளின் சுற்றளவினை பெறலாம். மேலும் அடுத்து நாம் ஆரைச்சிறையின் சுற்றளவினை காணும் சமன்பாட்டினை பார்ப்போம். முதலாவது நாம் பார்க்க வேண்டியது வில்லி நீளத்தினை காணும் சமன்பாடு. அதாவது வில்லி நீளத்தினை காண்பதற்காக 2 pi r தர 360 மேல் டீட்டா. இங்கு டீட்டாவிற்கு பதிலாக நாம் ஆரைச்சிறையின் மைய கோணத்தின் பெறுமதியினை பிரதியீடு செய்ய வேண்டும். இங்கு ஆர் எனப்படுவது ஆரையின் பெறுமதி மற்றும் பை எனப்படுவது பையின் பெறுமதியானது 22 கீழ் 7. ஆகவே நாம் வில்லி நீளத்தினை கண்டு அவற்றுடன் குறித்த இரு ஆரைகளினையும் கூட்ட வேண்டும். ஆகவே 2 pi r தர 360 மேல் டீட்டா சக 2R, அதாவது இரு ஆரைகளின் பெறுமதிகளை கூட்ட வேண்டும். எனவே நாம் குறித்த சமன்பாட்டினை அடிப்படையாக கொண்டு முதலாவது உதாரணத்திற்கு செல்வோம். எனவே முதலாவது உதாரணமாக குறித்த ஆரைச்சிறையின் சுற்றளவினை காணுவோம். குறித்த ஆரைச்சிறையின் மைய கோணத்தின் பெறுமதி 90 பாகை மற்றும் குறித்த ஆரையின் பெறுமதி 7 சென்டிமீட்டர். எனவே இவ்வாறையும் 7 சென்டிமீட்டர். எனவே நாம் குறித்த ஆரைச்சிறையில் நாம் காண வேண்டியது குறித்த வில்லின் நீளத்தினை. எனவே இச்சமன்பாட்டினை கொண்டு குறித்த ஆரைச்சிறையின் சுற்றளவினை காண்போம். 2 2 தர பையின் பெறுமதி 22 கீழ் 7 தர ஆரையின் பெறுமதி 7 தர 360 மேல் டீட்டா. ஆகவே 360 மேல் குறித்த டீட்டாவிற்கு பதிலாக குறித்த மைய கோணத்தின் பெறுமதியினை பிரதியீடு செய்ய வேண்டும். எனவே இவ்வாறு மைய கோணத்தின் பெறுமதி 90 பாகை சக 2R, அதாவது 2 தர 7. ஆரைச்சிறையின் மைய கோணத்தின் 90 பாகையானது ஒரு வட்டத்தின் 4இல் 1 பங்கு. ஆகவே இவ்விடத்தில் எமக்கு நேரடியாக 4 மேல் 1 என பிரதியீடு செய்யலாம். அடுத்து இவற்றினை சுருக்குவோம். எனவே முதலாவதாக 7இல் 7 ஒரு தடவைகள், 7இல் 7 ஒரு தடவைகள்.
அடுத்து 90 ஒரு தடவைகள், 360இல் 4 தடவைகள். அடுத்து எமக்கு குறித்த இரண்டினை நாலினையும் சுருக்கலாம். எனவே இரண்டில் இரண்டு ஒரு தடவைகள், நான்கில் இரண்டுகள் இரண்டு தடவைகள். அடுத்து எமக்கு இரண்டினையும் 22இனையும் சுருக்கலாம். எனவே ஓர் 22 22 கீழ் ஓர் ரெண்டு ரெண்டு சக 2 தர 7 14. ஆகவே அடுத்து இரண்டில் இரண்டுகள் ஒரு தடவைகள், 22இல் 11 தடவைகள். ஆகவே 11 சக 14 கூட்டினால் 25. இங்கு சென்டிமீட்டர் எனப்படுவதனால் சென்டிமீட்டர். எனவே குறித்த ஆரைச்சிறையின் சுற்றளவானது 25 சென்டிமீட்டர். இரண்டாவது உதாரணமாக குறித்த அரைவட்டத்தின் சுற்றளவினை காணுவோம். இவ்வாறான கேள்விகளில் முதலாவது நாம் செய்ய வேண்டியது தரவுகளினை குறித்து கொள்ள வேண்டும். ஆகவே அரைவட்டம் எனப்படும் போது மைய கோணமானது முழு வட்டத்தின் அரைவாசியாக காணப்படும். 360இன் அரைவாசி 180 பாகை. எனவே குறித்த மைய கோணத்தின் பெறுமதி 180 பாகையாக காணப்படும். மேலும் குறித்த ஆரையின் பெறுமதி 14 சென்டிமீட்டர். ஆகவே குறித்த ஆரையின் நீளமும் 14 சென்டிமீட்டர். மேலும் நாம் இவ்வாரைச்சிறையிலும் குறித்த வில்லின் நீளத்தினை மாத்திரம் காண வேண்டும். ஆகவே குறித்த வில்லின் நீளத்தினை கண்டு இவ்வாரைச்சிறையின் சுற்றளவினை காணுவோம். மேலும் இங்கு மைய கோணத்தின் பருமன் 180 பாகை. எனவே 360 மேல் 180, அதாவது இச்சைகைக்கு பதிலாக 180. ஆகவே ஒன்றின் கீழ் 2. இச்சைகைக்கு பதிலாக ஒன்றின் கீழ் இரண்டினை பிரதியீடு செய்யலாம். ஆகவே நாம் இவ்வுதாரணத்தில் குறித்த ஒன்றின் கீழ் 2, அதாவது அரையினை பிரதியீடு செய்வோம். ஆகவே 2 தர பையின் பெறுமதி 22 கீழ் 7 தர ஆர், ஆரையின் பெறுமதி 14 தர குறித்த 360 மேல் டீட்டா அரைவட்டம் எனப்படுவதனால் ஒன்றின் கீழ் 2 சக 2 ஆர், அதாவது 2 தர 14 28. அடுத்து இச்சுருக்களில் குறித்த இரண்டினையும் இரண்டினையும் சுருக்கலாம். அதாவது இரண்டில் இரண்டு ஒரு தடவைகள், இரண்டில் இரண்டுகள் ஒரு தடவைகள். அடுத்து எமக்கு ஏழினையும் பதினான்கினையும் சுருக்க முடியும். அதாவது ஏழில் ஏழு ஒரு தடவைகள், பதினான்கில் இரண்டு தடவைகள். அடுத்து இங்கு ஒன்று மாத்திரம் காணப்படுவதனால் அவற்றை புறக்கணித்து ஓர் இரண்டு இரண்டு, இரண்டு தர 22 44. ஆகவே 44 சக 28.
இவற்றினை கூட்டினால் 8 4 12, 1 மீதம், 4 2 6, 6 3 7. ஆகவே 72 சென்டிமீட்டர். ஆகவே இவ்வாரைச்சிறையின் சுற்றளவானது 72 சென்டிமீட்டர். இவ்வுதாரணத்தில் இவ்வாரைச்சிறையின் மைய கோணத்தின் பருமன் 120 பாகை மற்றும் ஆரையின் பெறுமதி 21 சென்டிமீட்டர். எனவே இவ்வாரையும் 21 சென்டிமீட்டர். எனவே நாம் காண வேண்டியது குறித்த வில்லின் நீளத்தினை. ஆகவே இப்பெறுமதிகளை சமன்பாட்டில் பிரதியீடு செய்து குறித்த ஆரைச்சிறையின் சுற்றளவினை காணுவோம். எனவே முதலாவதாக 2 தர பையின் பெறுமதி 22இன் கீழ் 7 தர ஆர், அதாவது ஆரை 21 சென்டிமீட்டர். 360இன் மேல் டீட்டா, டீட்டாவிற்கு பதிலாக 120 பாகை. ஆகவே 360இன் மேல் 120 சக 2R, அதாவது இரு ஆரைகளின் பெறுமதி. எனவே 21 தர 2 42. அடுத்து இவற்றினை சுருக்குவோம். ஆகவே 7இல் 7 ஒரு தடவைகள், 21இல் 3 தடவைகள். அடுத்து பூஜ்ஜியத்தினையும் பூஜ்ஜியத்தினையும் இணைக்க முடியும். ஆகவே 12இல் 12 ஒரு தடவைகள், 36இல் 3 தடவைகள். மேலும் எமக்கு மூன்றினையும் மூன்றினையும் சுருக்க முடியும். ஆகவே மூன்றில் மூன்றுகள் ஒரு தடவை, மூன்றில் மூன்றுகள் ஒரு தடவைகள். ஆகவே கீழ் ஒன்று மாத்திரம் காணப்படுவதனால் 1 1 2 தர 22 44 சக 42. இவற்றினை கூட்டினால் 4 2 6, 4 4 8. ஆகவே 86 சென்டிமீட்டர். எனவே இவ்வாரைச்சிறையின் சுற்றளவானது 86 சென்டிமீட்டர். இப்பயிற்சியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது குறித்த வில்லின் நீளம் 44 சென்டிமீட்டர், மேலும் குறித்த இரு ஆரைகளின் பெறுமதி 42 சென்டிமீட்டர். ஆகவே இவ்வுதாரணத்தில் குறித்த ஆரைச்சிறையின் மைய கோணத்தின் பருமன் 36 பாகை, மேலும் குறித்த ஆரையின் பெறுமதி 3.5 சென்டிமீட்டர். ஆகவே நாம் குறித்த ஆரைக்கும் 3.5 பிரதியிட்டுக் கொள்வோம். இவ்வாறான பயிற்சிகளில் குறித்த ஆரைக்கு பதிலாக தசம பெறுமதிகள் காணப்படும் போது அவற்றினை நாம் இருமடங்காக்கி எழுதி கொள்ள வேண்டும். அதாவது 3.5 சக 3.5 இவற்றினை கூட்டினால் ஐந்தும் ஐந்தும் பத்தில் பூஜ்ஜியம் தசம் ஒன்று மீதம். ஆகவே மூன்று மூன்றும் ஆறு, ஆறு மூன்றும் ஏழு. ஆகவே 3.5இன் இரு மடங்கு 7. எனவே 3.5 சமன் ஏழில் இரண்டு 3.5கள் காணப்படுகிறது. ஆகவே ஏழின் கீழ் இரண்டு இவ்வாறு எழுதி கொள்ள வேண்டும். அதாவது ஏழினை இரண்டினால் பிரித்தால் பெறுமதி 3.5. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பங்களின் போது இவ்வாறு கணக்குகளை நாம் பிரதியீடு செய்யும் போது சுருக்கலுக்கு இலகுவாக காணப்படும். ஆகவே ஆர் சமன் ஏழின் கீழ் இரண்டு, இரண்டு தர பையின் பெறுமதி இருபத்து இரண்டின் கீழ் ஏழு தர ஆரையின் பெறுமதி ஏழின் கீழ் இரண்டு தர 360இன் மேல் டீட்டா, அதாவது 36 பாகை சக 2 ஆர், அதாவது 3.5 தர 2 7. அடுத்து சுருக்கலினை மேற்கொள்வோம். ஆகவே இரண்டில் இரண்டு ஒரு தடவைகள், இரண்டில் இரண்டு ஒரு தடவைகள், மேலும் ஏழில் ஏழு ஒரு தடவைகள், ஏழில் ஏழு ஒரு தடவைகள். மேலும் இவற்றினை சுருக்கினால் முப்பத்தாறில் முப்பத்தாறு ஒரு தடவைகள், முன்னூற்று அறுபதில் 10 தடவைகள். ஆகவே இருபத்தி இரண்டின் கீழ் பத்து, இருபத்தி இரண்டின் கீழ் பத்து சக ஏழு. இருபத்தி இரண்டினை பத்தினால் பிரித்தால் 2.2. ஆகவே 2.2 சக 7. ஆகவே 2.2 சக 7 9.2 சென்டிமீட்டர். இவ்வுதாரணத்தில் குறித்த வில்லி நீளத்தின் பெறுமதி 2.2, மேலும் குறித்த ஆரைகளின் கூட்டுத்தொகை 7. எனவே ஆரைச்சிறையின் சுற்றளவானது 9.2 சென்டிமீட்டர். இவ்வுதாரணத்தில் ஆரைச்சிறையானது அரைவட்டமாக காணப்படுகிறது. எனவே மைய கோணத்தின் பருமன் 180 பாகையாக காணப்படும். ஆகவே இச்செய்கைக்கு பதிலாக ஒன்றின் கீழ் இரண்டினை பிரதியீடு செய்து கொள்ளலாம். மேலும் ஆரையின் பெறுமதி 10.5 சென்டிமீட்டர். எனவே இவ்வாறே 10.5 சென்டிமீட்டர் என்றால் குறித்த ஆரையும் 10.5 சென்டிமீட்டர். எனவே இங்கு ஆரையின் பெறுமதி 10.5 சென்டிமீட்டர். ஆகவே இச்சுருக்களினை இலகுபடுத்துவதற்காக குறித்த ஆரையினை இருமடங்காக்கி இரண்டினால் பிரிப்போம். அதாவது 10.5 சமன் 10.5 இருமடங்காக்கினால், அதாவது 10.5 சக 10.5 கூட்டினால் 5 5 10க்கு 0 1 மீதம். எனவே தசம் 1 1 1 2. ஆகவே 21இல் 2 10.5கள் காணப்படுகிறது. ஆகவே 10.5 சமன் 21இன் கீழ் 2. எனவே குறித்த ஆரைக்கு பதிலாக 21இன் 2இனை பிரதியீடு செய்வோம். ஆரை 21இன் கீழ் 2. அடுத்து குறித்த பெறுமதிகளை சமன்பாட்டில் பிரதியீடு செய்வோம். 2 தர பையின் பெறுமதி 22இன் கீழ் 7 தர ஆரையின் பெறுமதி 21இன் கீழ் 2 தர மைய கோணத்தின் பருமன் 180 பாகை, அதாவது அரைவட்டம் எனப்படுவதனால் 1இன் கீழ் 2 சக 10.5 சக 10.5, அதாவது 10.5 தர 2 21. அடுத்து இச்சுருக்களினை மேற்கொள்வோம். 2இல் 2 ஒரு தடவைகள், 2இல் 2 ஒரு தடவைகள். மேலும் 2இல் 2கள் ஒரு தடவைகள், 22இல் 11 தடவைகள். அடுத்து 7இல் 7 ஒரு தடவைகள், 21இல் 3 தடவைகள். ஆகவே கீழ் 1 மாத்திரம் காணப்படுவதனால் 1 தர 11 11, 11 தர 3 33 சக 21. ஆகவே இவ்வுதாரணத்தில் இவ்வில்லின் நீளமானது 33 சென்டிமீட்டர். மேலும் 33 சக 21, 3 3 4, 3 2 5. ஆகவே இவ்வாரைச்சிறையின் சுற்றளவானது 54 சென்டிமீட்டர். அடுத்து நாம் ஆரைச்சிறையின் கூட்டுத்தள உருக்களின் சுற்றளவினை பார்ப்போம். அதற்கு முன்பாக இச்சமன்பாட்டில் இப்பகுதியானது வில்லி நீளத்தினை காணும் சமன்பாடு. முதலாவது உதாரணமாக இக்கூட்டுத்தளவுரின் சுற்றளவினை காண்போம். இவ்வாறான உருக்களின் சுற்றளவினை காணும் போது முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது இங்கு எவ்வாறான உருக்கள் காணப்படுகிறது என்பதனை குறித்து கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வுருவில் ஒரு செவ்வக பகுதி காணப்படுகிறது, மேலும் ஒரு அரைவட்ட பகுதி காணப்படுகிறது. சுற்றளவு எனப்படுவது சுற்றியுள்ள அளவு. ஆகவே இவ்வாறான உருக்களில் சுற்றியுள்ள அளவினை மாத்திரமே நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். மேலும் இவ்வுருக்களின் பண்புகளினை அறிந்திருத்தல் அவசியம். செவ்வகம் எனப்படும் போது எதிர்பக்கங்கள் சமன். ஆகவே தரவுகளினை குறித்துக் கொள்வோம். இங்கு எதிர்பக்கங்கள் சமன். எனவே 18 சென்டிமீட்டர் எனப்படும் போது 18 சென்டிமீட்டர். அதே போன்று இப்பக்கம் 14 சென்டிமீட்டர் எனப்படுவதனால் மேலும் இவ்வுருவில் நாம் இவ் அரைவட்டத்தின் குறித்த வில்லின் நீளத்தினை காண வேண்டும். ஆகவே வில்லின் நீளத்தினை காண்பதற்கு முக்கியமாக எமக்கு தேவை இந்த அரை வட்டத்தின் ஆரை. ஆகவே குறித்த அரை வட்டத்தின் விட்டத்தின் நீளம் 14 சென்டிமீட்டர். ஆகவே ஆரையின் நீளம் 7 சென்டிமீட்டர். மேலும் இது அரைவட்டம் எனப்படுவதனால் மைய கோணமானது 180 பாகை. ஆகவே நாம் குறித்த வில்லி நீளத்தினை கண்டு உருவின் மொத்த சுற்றளவினை காண்போம். இது அரைவட்டம் எனப்படுவதனால் 360 மேல் டீட்டா இச்சைகளுக்கு பதிலாக 1/2, அதாவது அரையினை பிரதியீடு செய்து கொள்ளலாம். மேலும் 2 தர பையின் பெறுமதி 22/7 தர ஆரையின் பெறுமதி 7 தர இச்சைகளுக்கு பதிலாக 1/2. அடுத்து இவற்றினை சுருக்குவோம். எனவே 7இல் 7 ஒரு தடவைகள், 7இல் 7 ஒரு தடவைகள். மேலும் 2இல் 2கள் ஒரு தடவைகள், 2இல் 2 ஒரு தடவைகள். ஆகவே கீழ் ஒன்று மாத்திரம் காணப்படுவதனால் ஓர் 22 22 சென்டிமீட்டர். ஆகவே குறித்த வில்லின் நீளமானது 22 சென்டிமீட்டர். இவ்வாறு வில்லின் நீளத்தினை கண்டு படத்தில் குறித்து கொள்ளும் போது சுற்றளவுக்கான கூட்டலின் போது மிகவும் இலகுவாக காணப்படும். எனவே குறித்த கூட்டுருவின் சுற்றளவினை காண்போம். முதலாவதாக 18 18 36 சக 14 சக 22. குறித்த சுற்றியுள்ள அளவினை கூட்ட வேண்டும். அடுத்து இவற்றினை கூட்டுவோம். 36 சக 14 50, 50 சக 22 72 சென்டிமீட்டர். ஆகவே குறித்த உருவின் சுற்றளவானது 72 சென்டிமீட்டர்.